வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் வந்து நம்மளுடைய german shepherd dog வந்து கன்சீவாக இருக்குது. இப்போ வந்து ஃபார்ட்டி டேஸ் ஆக போகுது. ஃபார்ட்டி டேஸ் ஆன German shepherd female long coat, இந்த புஷ்கோட் இருக்கக்கூடிய டாக் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து சிம்டம்ஸ் வந்து சரியாக சாப்பிடாது, அதுக்கப்புறம் வந்து வயிறு பெருசாகும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நடந்துட்டு வரும். நீங்கள் மேட் பண்ணி பத்து இருபது நாளுக்கு அப்புறம் வந்து ஒவ்வொரு சேஞ்சஸாக வர ஆரம்பிக்கும். வயிறு மெயினாக பெருசாகும். அதே மாதிரி நாயோடைய சைனிங் வந்து அதிகரிச்சுக்கிட்டே வரும். கொஞ்சம் நாய்க்கு வந்து ஹேர் க்ரோத்து, வயிறு, உடம்பு எல்லாமே சதப்பிடிப்பு எல்லாமே அதிகரிக்கும். ஆமாங்க, உங்களுடைய டாக் இந்த மாதிரி சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஒரு முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாள் ஆக ஆனதுக்கப்புறம் பார்த்தோன்னா அந்த நாயுடைய காம்புகள் இருக்குல்ல, அந்த பால் தரக்கூடிய காம்புகளும் கொஞ்சம் பெருசாக தெரியும், மடி லேசாக தெரிய ஆரம்பிக்கும். இப்போ நாட்டு நாய்களுக்கு இருபத்தஞ்சி நாள்லேயே நல்லா தெரிய ஆரம்பிக்கும். ஆனால் இந்த செப்பர்டு டாக்குகளுக்கு கொஞ்சம் முடி இருக்கனால சரியாக தெரியாது. நீங்கள் முடியை விலைக்கு பார்த்தா தான் தெரியும். அந்த காம்பு சுரந்து ஃபஸ்ட்டு தெரியும், பிங்க் கலர் மாதிரி மாறும். மெயின் வந்து பிங்க் கலராக மாறும். இருபது நாள் இருபத்தஞ்சி நாளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றுமே தெரியாதுங்க. முப்பத்தஞ்சு நாளில் தான் உங்களுக்கு கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியும். ஆனால் அதுக்கு முன்னாடி இருக்க உடம்பு ஏறுறது தெரியும். அதை வச்சு நீங்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பத்து நாள் பாஞ்சு நாள் சரியாக சாப்பிட்ருக்காது நாய். அந்த இருபது நாள் தாண்டினதுக்கப்புறம் நல்லா சாப்பிட ஆரம்பிக்கும். அதை வச்சு நீங்கள் ஓரளவுக்கு புரிஞ்சுக்கலாம். ஏன்னா குட்டிக்கு சேர்த்து சாப்பிடும், அப்போ தான் பால் இருக்கும்ல, அதை மாதிரி. அதே முதல் இருபது நாள் வந்து நாயை வந்து எக்காரணத்தை கொண்டு கூண்டுக்குள்ளேயே அடைச்சி வைங்க. இருபது இருபத்தஞ்சி நாள் வரைக்கும் கூண்டை விட்டு வெளியே திறந்து விட்றாதீங்க. இருபத்தஞ்சி நாள் ஆன முப்பது நாள் ஆயிடுச்சு, செனை கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வெளியே விடலாம். செனை கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வெளியே விட்டீங்கன்னா குட்டி களைஞ்சு போயிருங்க. லாஸ்ட் ரெண்டு ட்ரிப்பு நான் அந்த மாதிரி நாயை வெளியே விட்டு தான் களைஞ்சு போச்சு. அது அதிகமாக குதிக்கக்கூடாது, ஓடக்கூடாது. ஓடுச்சுன்னா நாய் வந்து களைஞ்சு போயிடும். மொதல் முப்பத்தஞ்சு நாள் ஸ்ட்ராங்காக கன்சீவ் ஆகிற வரைக்கும் நீங்கள் நாயை கூண்டுக்குள்ளே அடைச்சி வைங்க. அதேமாதிரி ஆண் பெண் மேட் பண்ணுறது வந்து உங்கள்கிட்ட சொந்தமாக ஆண் நாய் இருந்தால் பெட்டராக இருக்கும். நீங்கள் வெளியே போய் மேட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ரேராக தான் பாசிபிள் இருக்கும், அதாவது செனை நிற்கிறதுக்கு. ஏன்னா நாய் ஒரே இடத்துல இருந்துச்சுன்னா நல்லா பழகிக்கும், அதுவும் ஆட்டோமேட்டிக்காக மேட்டிங் ஆகிக்கும். நம்ம வந்து எந்த ஒரு ஹேண்டிலிங் பண்ண தேவை இருக்காது. ஒரே கூண்டுக்குள்ளே ரெண்டு பெரிய கூண்டாக இருந்தால் விட்டுட்டிங்கன்னா அதுவாக அந்த சரியான டயத்துக்கு மேட்டிங் ஆகிக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஸோ அது கன்சீவ் ஆகிறதுக்கு அதிகமான பாசிபிலிட்டி இருக்கும் நாயை செப்படை பொறுத்தளவுக்கு. இது மாதிரி செப்படை பொறுத்தளவுக்கு குட்டி போடுற அன்னைக்கு வந்து நீங்கள் மெயினாக கூட இருக்கணும். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் நான் அதை சொல்கிறேன். இது வந்து thirty five to forty days ஆன வீடியோ இது. கன்சீவாக இருக்கும்போது தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோஸ் இது மாதிரி வீடியோ நான் போடுவேன். இந்த சீரியஸ் போடலான்ட்டு இருக்கேன், பார்த்துக்கோங்க.
கன்சீவான நாய் வந்து இந்த மாதிரி தான் தெரியும். நெஞ்சு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வயிறு ச ஏரியா இருக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்சம் பெருசாக தெரியும். நீங்கள் மற்றதோட கொஞ்சம் வீ கொஞ்சம் வீக் அதிகமாக இருக்க மாதிரி தெரியும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பகுதி கொஞ்சம் பெருசாக இருக்கும். உடம்புல முடியல அதிகமாக இருக்கும். கீழ் வயிற்றுல இருக்கக்கூடிய முடி வந்து நிறைய லென்த்தாக வளர்ந்துருக்கும். நிறைய புசு புசுன்னு இருக்கும். நிறைய முடி இருக்க மாதிரி தெரியும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. அடிவயிறு இறங்குனா அப்படி தெரிய ஆரம்பிக்கும். அது ஒரு விஷயம். அப்புறம் பின்பகுதி அந்த அந்த யூரின் அடிக்கக்கூடிய போர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பின்பகுதி, அந்த பின்பகுதி கொஞ்சம் டார்க்காக கருப்பாக தெரியும். நம்ம நார்மலாக இருக்கும் போது அப்படி தெரியாது. பட் ஆனால் இந்த நாய் கன்சீவ் ஆயிடுச்சுன்னா குட்டி போகிற வரைக்குமே இந்த இடம் வந்து கொஞ்சம் வீக்கமாகவும் கொஞ்சம் கருப்பாகவும் கொஞ்சம் பார்க்குறக்கு விசிபிளாக இருக்க மாதிரியே தெரியும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை மெயினான சிம்டம்ஸு. ஒன்று ஒவ்வொரு சிம்டம்ஸாக மாற ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் ஆனால் நாய் வந்து கொஞ்சம் அக்ரஷன் ஆகும். கூண்டு பக்கத்தில் யாரையும் விடாது, வெளி ஆட்களை விடாது, குலைக்கும். அந்த மாதிரி சில வேலைகள்லாம் பண்ணும். அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஏன் வந்து கூண்டு பக்கத்தில் வெளியாட்களை விடாதுன்னா, குட்டி போடுற போகிறதுனால அந்த நாய் வந்து தன்னுடைய கூண்டு ப்ளஸ் குட்டிகளை பாதுகாக்கிறக்காண்டி ஆரம்பத்துலேருந்தே அதற்கான வேலைகளை ஆரம்பிச்சிடும். இதான் வந்து முப்பத்தஞ்சு நாள் ஆன நாயோடைய சிம்டம்ஸு. ஜெர்மன்.